கோலிவுட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கும் நல்ல நட்பு இருந்திருக்கு. ரஜினிகாந்தை விஜயகாந்த் அண்ணன் தான் கூப்பிடுவார். விஜயகாந்தை ரஜினிகாந்த் விஜயின்னு தான் செல்லமாக கூப்பிடுவார். 80களில் ரஜினி சாரும் தானு சாரும் சேர்ந்து படம் பண்ணலாம்னு ரொம்ப வருஷமாக பேசிட்டே இருந்திருக்காங்க. 1981ஆம் வருடம் ஹிந்தியில் அமிதாப் பச்சன் நடிப்பில் ரிலீஸ் ஆன காளியா திரைப்படம் பெரிய ஹிட்டுங்க. அந்த படத்தை தமிழில் ரீமேக் பண்ணலாம் ரஜினி சார் ஐடியா கொடுக்க, தானு சார் அதற்கான தமிழ் ரீமேக் ரைட்ஸை வாங்கி வச்சிருக்காரு. இயக்குனராக ராஜசேகர் சார் ஒர்க் பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லி அவர்கிட்டையும் பேசிட்டாங்க. இயக்குனர் ராஜசேகர் அவர்களும் ரஜினி சாரும் நிறையா படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த படம் டக்குன்னு டேக் ஆஃப் ஆகல. ரஜினி சார் அப்போ பயங்கர பிஸி. அவர் ஃபர்ஸ்ட் டைம் கமிட் ஆன ஹாலிவுட் திரைப்படமான பிளட் ஸ்டோன் படத்துக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ ரஜினி சார் தானு சாரை கூப்பிட்டு, எனக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேணாம், இந்த கதை நம்ம விஜய்க்கு நல்லா இருக்கும், நீங்கள் விஜயை வச்சு படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, நம்ம வேற ஒரு படம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாரு. அந்த சமயத்தில் விஜயகாந்த் சார் நடித்த ஒரு சில படங்கள் சரியாக போலைங்க. ஒரு பெரிய வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருந்தார். உடனே தானு சாரும் விஜயகாந்த் சாரை பார்த்து கதையை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்து படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்க. படமும் ரிலீஸ் ஆகுது. படம் பெரிய ஹிட்டு. அந்த சமயத்தில் கூலிக்காரன் திரைப்படம் விஜயகாந்த் சார் கெரியர்லே ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையுது. விஜயகாந்த் சார் கோலிவுட்ல ஒரு மாஸ் ஹீரோவாக மாறுறாரு. விஜயகாந்த் சாரை ஒரு மாஸ் ஹீரோவாக மாத்தின திரைப்படம்னா அது கூலிக்காரன் திரைப்படம்.